இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட மக்கள் இந்த பூமியிலே வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. இயேசு போதுமே என்பது மட்டுமல்லாமல் இயேசுவோடு கூட இருக்கின்ற எல்லா நன்மைகளையும் நாம் பெற்று வாழ வேண்டும் என்பது கர்த்தருடைய திட்டமாக இருக்கிறது. அநேக நேரத்தில் சபை என்ன பண்ணுச்சு, இயேசு போதுமே, இயேசு போதுமே, இயேசு போதுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா மற்றதெல்லாம் வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டது சபையானது. ஆனா உங்களுக்கு புரியல, இயேசு எங்க இருக்கிறாரோ அங்கதான் எல்லா நன்மைகளும் இருக்கிறது என்று சொல்லி விசுவாசிங்க புரியாம போயிட்டு. என்ன விஷயம்னா, இயேசு எங்க இருக்கிறாரோ அங்கதான் எல்லாம் இருக்கிறது. எல்லா நன்மைகளும், எல்லா ஆசீர்வாதங்களும், எல்லா வெற்றியும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நல்ல பாசிட்டிவ் சக்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா இயேசு எங்க இருக்கிறாரோ அங்கதான் இருக்குது. ஆகவே இயேசு எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கு அவரோடு கூட எல்லா நன்மைகளும் அவரோடு தான் இருக்கிறது. அப்ப இயேசு போதுமேனா இயேசு மட்டும் இல்லைங்க, இயேசுவோடு கூட எல்லா நன்மைகளும் நமக்கு போதும், சொந்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே தேவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு நாம் சம்பூர்ணத்திலே வாழ வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார்.